அனைவருக்கும் வணக்கம். Zen the art of simple living, எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான டிப்ஸ் தான் நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் தான். அது என்னென்னா, உங்களுடைய மேசையை ஒழுங்குபடுத்துங்கள். உங்களோட டேபிள் உங்களோட உள்ளார்ந்த மனதை பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடியாக செயல்படும்னு சொல்கிறாங்க. நம்ம வேலை செய்கிற டேபிளை வேலை முடிஞ்சதும் அதை க்ளீன் பண்ணணும். இருந்த பொருளை அதாவது இருந்த இடத்துலையே திரும்ப ரீப்ளேஸ் பண்ணணும். அவ்வளோதான். எங்கெங்க டேபிள் உட்காந்து செய்கிற வேலை இல்லை என்னோடது. எங்கள் வீட்டில் டேபிளே இல்லை. இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ஆனால் இது டேபிள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, சுத்தம் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம வேலை செய்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அவ்வளோதான் இங்கே கான்செப்ட். அது உங்கள் கிச்சனாக இருக்கலாம், உங்கள் வீடாக இருக்கலாம், உங்கள் கேபினாக இருக்கலாம், உங்கள் டேபிளாக இருக்கலாம், அது எதுவாக வேணால் இருக்கலாம். மொத்தத்தில் நாம் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட் விஷயம், அந்த சுத்தம் நம்ம செய்கிறதா இருக்கணும். நம்ம தான் அதை சுத்தம் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களை நம்ம தான் சுத்தமாக வச்சுருக்கணும். அடுத்தவங்க வந்து சுத்தம் செய்யணும்னு அதிகாரம் பண்ணுறதோ எதிர்பார்க்குறதோ இருக்கக்கூடாது. அது ஒரு சிம்பிள் லைஃப் கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுற பொருளை நம்ம இருக்கிற இடத்த நம்மளே சுத்தம் செஞ்சு வைக்கணும். ஜென் துறவிகள் அவங்க வழிபடுற கோவில்களை தினமும் சுத்தம் செய்வாங்களாம். அது கோவில் அழுக்காக இருக்குது இருக்குது அப்படிங்கிறதுனால இல்லை. கோவில்களை சுத்தம் செய்யும்போது அவங்க அவங்களோட மனசையே சுத்தம் செய்கிற மாதிரி இருக்கா. அதை தான் நமக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு டைம் ஒரு வேஸ்ட் கிளாத்தை எடுத்து உங்கள் டேபிளை துடைக்கும் போது அது உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கையும் சேர்த்து துடைக்க ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுருக்க மனிதர்கள் அவங்களோட வேலைகளை சரியாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்களாம். ரொம்ப கிளம்ஸியாக க்ளீன்லினஸே இல்லாமல் அவங்க இடத்த டர்ட்டியாக வச்சுருக்கக்கூடியவங்க அவங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு ரொம்ப திணறக்கூடியவங்களாக இருப்பாங்களாம். நம்ம மனசில் கவலையும் குழப்பமும் இடையூறாக இருக்கிற மாதிரி தான் நம்மளோட வீட்லேயோ இல்லை நம்ம டேபிள்லேயோ நிறையா பொருட்கள், தேவையில்லாத குப்பையெல்லாம் இருக்கும். ரெண்டையும் நம்ம ஒரே சமயத்தில் அகற்றணும். அதுக்கு நம்ம இருக்கிற இடத்த நம்ம கையாலேயே சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். இது உங்களோட மனசு எப்போவுமே வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்கிறதுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க.